அன்பு தமிழ் மக்களே வணக்கம். கொஞ்சம் எங்களை ரெஸ்ட் எடுக்க விட மாட்டீங்களா? சொல்லாமல் கொள்ளாமல் கத்தாரில் போய் தோஹா சிட்டியில் கட்டாரா பகுதியில் குண்டை போட்டுக்கிட்டு வந்து என் முன்னால் வந்து மண்டையை சொரிஞ்சுக்கிட்டு நிற்கிறீங்களே, ஏன்டா இப்படி செஞ்சீங்கன்னு கேட்டால் அக்டோபர் ஏழாம் தேதி லீடர்கள் ஒரே இடத்துல ஒன்று கூடி இருக்காங்க, கிடைச்ச சான்ஸை விடக்கூடாது அப்படின்னு சொல்கிறீங்க. இந்த கதரும் கத்தாரும் நல்லவன் போல பேசிக்கிட்டு முதுகில் கத்திய சொருகிறவன் தான். ஹமாஸ் தலைவனுங்க காசாவுக்குள்ளே வர்றதுக்கு பயந்துக்கிட்டு கத்தார் லாட்ஜில் தானே அடைஞ்சு கிடக்கிறானுங்க. அங்கே ஒரு ஆடம்பர சொகுசு வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு காசா மக்களை சாகடிச்சுக்கிட்டு ஐநா நைனாவை கூப்பிட்டு அவங்களுக்கு கஞ்சி ஊற்ற சொல்லிக்கிட்டு வாங்கின டொனேஷனுக்கு ரசீதும் தராமல் ஏமாற்றிக்கிட்டு இருந்தா அதை இஸ்ரேல் பார்த்து ரசிச்சுக்கிட்டு சும்மா இருக்கணுமா? கத்தார் அமெரிக்காவுக்கு உற்ற நண்பனாச்சேடா, கத்தார் மேலே கையை வச்சா ட்ரம்ப் கோவிச்சு பாரேடா, அதை கொஞ்சமாச்சும் நினச்சி பார்த்தீங்களாடான்னு கேட்டால் அது போன மாதம் இது இந்த மாதம்னு பொறுப்பு இல்லாமல் பதில் சொல்கிறீங்களாடா. ட்ரம்ப்பு கிட்ட சொல்லிக்கிட்டு தான் தாக்கணும்னு வேற சொல்கிறீங்க. அறுநூறு million Boeing seven four seven jet விமானத்தை பரிசளித்த கத்தார் மன்னனுக்கு இப்படி ஆடா நீங்கள் மரியாதை பண்ணுவீங்க? இஸ்ரேலை திருப்பி தாக்க கூட ஆயுதம் அவங்ககிட்ட கிடையாதே. ஈரான் தாத்தா கிட்ட போய் தான் கெஞ்சணும். அவரும் எனக்கு ரொம்ப வயசாகி போயிடுச்சு, என்னால் ஒன்றும் பண்ண முடியாது என்று சொல்லணும். அதைத்தானே நீங்கள் எதிர்பார்க்குறீங்க. உங்கள் குசும்பு புத்தி எனக்கு தெரியாதா? ஐடிஎஃப் இராணுவம் கத்தாரை தாக்குனதுக்கு விளக்கம் கொடுத்துக்கிட்டு இருக்கு. அதை போய் நாம் படித்து பார்த்துட்டு வருவோம். நீட்டு தேர்வில் அதை கேட்டாலும் கேட்பாங்க, தெரிஞ்சு வச்சுக்கிறது நல்லது இல்லையா? ஹமாஸ் என்ற பயங்கரவாத இயக்கம் பல வருடங்களாக இஸ்ரேலுக்கு எதிராக புரூட்டல் அட்டாக்கை செய்து வருகிறது. அக்டோபர் ஏழாம் தேதி அட்டாக்கை நடத்த சொன்ன அதன் தலைவர்கள் கத்தார் மண்ணுக்குள்ள தனது தலையை ஆஸ்ட்ரிச் கோழியை போல புதைச்சி வச்சுக்கிட்டு ஒன்றும் தெரியாத மாதிரி நடிக்கிறானுங்க, நல்லவன் வேஷம் போடுறானுங்க. அந்த ஆஸ்ட்ரிச் கோழிகளை குறி வச்சுத்தான் இந்த தாக்குதல் நடந்துள்ளது. கத்தாரை இஸ்ரேல் எதிரியாக பார்க்கவில்லை. தாக்கும் முன் சிவிலியன்களுக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படாத வண்ணம் இந்த பிரிசிஷன் ஸ்ட்ரைக்கை நடத்தியுள்ளது. ஹமாஸை தீர்த்து கட்டணும், அதுதான் எங்கள் புனித பணி, அது இன்னும் தொடரும் என்று கூறியிருக்கிறது இஸ்ரேல். ஹமாஸுகளுக்கு எந்த நாடும் பாதுகாப்பானது அல்ல என்பது இதன் மூலம் உணர்த்தப்பட்டு விட்டது.
காசா வாரை ஒரு முடிவுக்கு கொண்டு வரும் முயற்சியாகத்தான் அமெரிக்காவும் இதை பார்க்கிறது. போர் பார்வையாளர்களும் அதைத்தான் சொல்லுகிறார்கள். ஹமாஸ் தீக்கோழிகளுக்கு தவிடு குழைச்சு வைப்பது இந்த கத்தார் மன்னன் தான். அந்த கத்தார் மன்னரை அங்கியோட மூத்திரம் போக வச்சா இதுக்கு ஒரு முடிவு கட்டும் என்று இஸ்ரேல் நம்புவதாக அமெரிக்கா நம்புவதாக நான் நம்புகிறேன். கத்தார் என்ற உங்கள் நாட்டு பெயரை கர்த்தர் என்று மாற்றி வைத்தால் உங்களுக்கு ஒருவேளை நல்ல புத்தி வருமோ என்னவோ. முயல் வேட்டைக்கு செல்லும் போது நாய் ஒன்றை அழைத்து செல்வது போல ஹமாஸ் வேட்டைக்கு செல்லும் போது ஷின்பத்தையும் அழைத்து கொண்டு செல்கிறது இந்த இஸ்ரேல் இராணுவம். ஐநா இஸ்ரேல் மேல் பாய்ந்துள்ளது. பீஸ் டாக் ஆரம்பிக்க போகிற வேளையில ஹமாஸ் லீடர்களை கொல்ல துணிந்த இஸ்ரேல் அமைதி பேச்சுவார்த்தையை சீர்குலைத்து விட்டது. தலைவர்களே இல்லைன்னா யார் கூட போய் பேச்சுவார்த்தையை நடத்த போறீங்க? இனி குட்டி தலைவர்கள் கூட பேச்சுவார்த்தையினாலே வரவே மாட்டானே. காசா பிரச்சனையை தீர விடமாட்டேன் என்கிறது இந்த இஸ்ரேல். அப்புறம் ஆயுசுக்கும் அகதிகளுக்கு சோறு தண்ணியை ஐநா தான் வச்சுக்கிட்டு இருக்கணுமா? எங்க மேலேயும் கொஞ்சம் இறக்கம் காட்டுங்கப்பா, நாங்களும் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கட்டும். கத்தார் காசா அகதிகளுக்கு இஸ்ரேல் மூலமாகத்தான் உணவு பொட்டலங்களை வழங்கி கொண்டு இருந்தது. ஹமாஸ் தொட்டிலையும் மாட்டிக்கொண்டு இருந்தது. இனி ஹமாஸ் தொட்டிலை மட்டும்தான் கத்தாரால் ஆட்ட முடியும். அகதிகளை இனி அம்போ என்று விட்டுவிடும். எகிப்து கூட ஒரு இண்டி கூட்டணியை போட்டுக்கிட்டு கத்தார் ஹமாஸை ஆதரித்ததை எவ்வளவு நாளைக்குத்தான் நாங்கள் சகித்து கொண்டு இருப்பது? கட்டாராவில் இந்த தாக்குதலை நடக்கப் போவதை ட்ரம்பினுடைய அதிகாரி ஸ்டீவ் விட்காஃப் அவர் மூலம் கத்தார் மன்னருக்கு எச்சரித்ததாக சொல்லுகிறார். ஆனால் கத்தார் மன்னரோ எல்லாமே முடிஞ்சு எல்லாம் முடிஞ்சு பத்து நிமிஷம் கழிந்துதான் தகவல் வந்ததாக பத்திரிகைகளுக்கு பேட்டி அளித்துள்ளார். இந்த தாக்குதலில் ஆறு பேர் மரணம் அடைந்ததாக முதலில் சொல்லப்பட்டது. கட்டடக் கழிவுகளை புரட்டி பார்த்தாதானே மொத்த கழிவுகள் எத்தனை என்று தெரியும். ஆனால் ஹமாஸோ எங்கள் தலைவர்கள் யாரும் சாகவில்லை என்று சொல்லுகிறது. என்னைக்கு தான் நீங்க உண்மையை ஒத்துக்கொண்டு இருக்கீங்க? முகமது தெய்ஃப் செத்ததே ஆறு மாசம் கழிச்சு தான் வெளியே வந்தது. இந்த தாக்குதல் சர்வதேச சட்டத்தை மீறும் செயல் என்று கண்டனம் தெரிவித்து இருக்கிறது இந்த கத்தார். அப்போ பயங்கரவாதிகளுக்கு கத்தாரில் வாழ அடைக்கலம் கொடுத்து இஸ்ரேலை அழிக்க ஆலோசனை கூட்டம் நடத்துவது சர்வதேச ஜனநாயக செயலா? இதற்கு இஸ்ரேலுக்கு தக்க பதிலடியை கொடுப்போம் என்று கத்தாரும் தன் பங்கிற்கு ஜோக்கடித்துள்ளது. எங்கே விட்டுப்பாரு ஒரு ஏவுகணைய. ஆனால் இஸ்ரேலோ ஹமாஸை ஆதரிக்கும் எந்த நாட்டையும் நாங்கள் தாக்குவோம் என்று அறிவித்துள்ளதை கேட்டு அரபு நாட்டு தலைவர்களுக்கு சர்வமும் அடங்கி போய்விட்டது. இது காசா பிரச்சனை தீர்வதற்கான ஒரு முயற்சி என்று ட்ரம்ப் கூறியது ஏரோப்ளேனை பரிசளித்த கத்தார் மன்னரை கேலி செய்வது போல இருக்கிறது. அதனால் அவர் செம கடுப்புல இருக்காராம். கத்தார் மன்னர் எம்ஜிஆர் மாதிரி முகத்தை மூடிக்கிட்டு அழுதுகிட்டு இருக்காராம். இனி எந்த நாட்டு தலைவனுக்கும் ஏரோப்ளேன் பரிசளிக்க மாட்டோம் என்று கொள்கை முடிவு எடுத்துள்ளார்களாம்.
இனி காசா பிரச்சனையில் இடைத்தரகராக நாங்கள் செயல்பட மாட்டோம் என்றும் சொல்லிவிட்டது இந்த கத்தார். கத்தாரை தாக்கியதற்கு ஃபுல் ரெஸ்பான்சிபிலிட்டியை நாங்கள் எடுத்துக்கிறோம் ஐயா என்று இஸ்ரேல் அறிவித்துள்ளது. ஹமாஸுக்கு இந்த உலகில் எந்த நாடும் பாதுகாப்பானது அல்ல என்று சொல்லிவிட்டது ஐடிஎஃப் இராணுவம். முதலில் பீஸ் டீலுக்கு சம்மதிக்காத ஹமாஸின் அண்டர் கிரவுண்ட் தலைவர்கள் பிறகு சம்மதித்து பிணைய கைதிகளை விடுவிக்க எவ்வளவு பணம் கேட்கலாம் இஸ்ரேலிடமிருந்து என்று ஆலோசனை போட ஒன்று கூடினார்கள். பிறகு பிணங்களாக ஒன்று கூடினார்கள். Khalil Yahya, Joe Burhan, Mohammed Ismail Darwish, Musa Abu Marzouk, Hossam Badran, Tara Aoun என்பவர்கள் கன்ஃபார்ம்டு டெத் ஆனதாக சொல்லப்படுகிறது. ஜுதேயா சமேரியா பகுதியைச் சேர்ந்த ஹமாசுகளான கலீல் அல் கயாஸ், சாவீர் ஜஃப்ரீன் என்ற தலைகளும் சாய்ந்துள்ளது என்று இஸ்ரேல் சொல்லுகிறது. நாம் இஸ்ரேல் சொல்லுவதை தானே நம்ப முடியும். இந்த ஜுதேயா சமேரியா ஹமாசுகள் கடந்த வாரம் ஜெருசலமில் ஏவுகணைகளை விட்டு ஆறு இஸ்ரேலியர்களை நாங்கள் தான் கொன்னோம் அப்படின்னு மார்த்தட்டியவர்கள் இப்போ அவர்களை சுற்றி நின்று மாரடிக்கிறார்கள். இஸ்ரேல் இப்ப போர் தந்திர ரூல்ஸ் எல்லாம் மாற்றி விட்டது. இனி இஸ்ரேல் வைக்கிறது தான் சட்டம், ரூல்ஸ். ஹிஸ்புல்லா ஹூத்திஸ் தலைவர்களை அழித்த மாதிரி ஹமாஸ் தலைவர்களையும் தலை தூக்க செய்யாமல் இருக்க இஸ்ரேல் செய்த இந்த ஒரு செயல் ஒரு சின்ன முயற்சி தான். முயற்சிகள் இனி தொடரும். துருக்கி சிரியாவில் ஏவுகணை ஏவும் தளம் ஒன்றை கட்டி கொடுத்து கொண்டு வருகிறது. அது செயல்பட ஆரம்பித்ததும் முதல் ஏவுகணை இஸ்ரேலை நோக்கி பாயும் என்பதால் கூடிய சீக்கிரமே இஸ்ரேல் தனது அடுத்த தாக்குதலை சிரியா துருக்கி பக்கம் நடத்தலாம் என்பது எல்கேஜி படித்த பிள்ளைகளுக்கே தெரிந்து விட்டது. அவங்க சிலபஸில் சேர்த்துட்டாங்களாம். கத்தார் தாக்குதலை பார்த்த துருக்கி கொத்தனார்கள் செங்கலை அடுக்குவதை நிறுத்திவிட்டார்களாம். இப்போது ஆயிரத்தி எண்ணூறு கிலோமீட்டர் தொலைவில் குடியிருந்த ஹமாஸுக்கு நம்ம வாழ்வு நிரந்தரம் அல்ல என்று உணர்த்தப்பட்ட விதம் துருக்கியை சிந்திக்க வைத்துள்ளது. துருக்கியும் அமெரிக்காவின் நண்பன் தான், நண்பன்டா என்று இனி சொல்லவும் முடியாது. Israel is changing rules of the game. America என் நண்பன் என்று சொன்னாலும் கத்தாரா இஸ்ரேலா என்று அமெரிக்காவிடம் கேட்டால் இஸ்ரேல் என்று தான் பதில் சொல்லும். ஆசீர்வதிக்கப்பட்டவனைத்தான் ஆதரிக்கும். கருதா? காசா நாட்டு மக்களின் உயிருக்கு எப்படி ஹமாஸ் பொறுப்போ அதே மாதிரி தான் கத்தார் நாட்டு மக்களின் உயிருக்கும் ஹமாஸ் தான் பொறுப்பு. ஓஸ்லோ அக்கார்டின் முப்பத்தி ரெண்டாவது ஆண்டு விழாவை மதிக்காதவன் இஸ்ரேலால் மிதிக்கப்படுவான். இஸ்ரேலை அழிப்பேன் என்ற சிந்தனையை உங்கள் மூளையில் இருந்து தூக்கி எறியாத வரையில் உங்களை தேவன் அழித்து கொண்டுதான் இருப்பான் என்பது அழிக்க முடியாத உண்மை. நான் மீண்டும் வருவேன், மீண்டும் சொல்வேன். jai hind.